வணக்கம் Social Trend Tamil நேயர்களே. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தமிழக அரசியலில் யாரும் எதிர்பார்க்காத அதிரடி திருப்பங்கள் அரங்கேற தொடங்கியிருக்கு. குறிப்பா அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் அடுத்த மூவ் என்ன? அவர் தனித்து போட்டியிடுவாரா அல்லது பாஜகவுடன் செல்வாரா என பல கேள்விகள் இருந்த நிலையில் இப்போ ஒரு ஷாக்கிங் தகவல் வெளியாகியிருக்கு. ஓபிஎஸ் அவர்களின் தீவிர ஆதரவாளர்களில் ஒருவரான சுப்புரத்தினம் தற்போது ஒரு அதிரடி கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது, வர்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்ல ஓபிஎஸ் அணி திமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்பதே தங்களது விருப்பம்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. திமுகவுக்கே வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு, அதனால அந்த கூட்டணிக்கு சென்றால்தான் நமக்கு போதிய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும் அப்படின்னு அவர் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது வெறும் விருப்பம் மட்டுமல்ல, இதற்கான ஒரு பிளானையும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் முன்வைச்சிருக்காங்க. முதல்ல திமுகவோட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திப்போம், ஓபிஎஸ்க்கான பலத்தை நிரூபிப்போம், அதுக்கப்புறம் மெதுவா கட்சியை இணைப்பது குறித்து முடிவெடுக்கலாம்னு ஓபிஎஸ் கிட்ட அவரோட ஆதரவாளர்கள் வலியுறுத்தியிருக்காங்களாம். அதிமுக உரிமை போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இவங்களை சேர்த்துக்க வாய்ப்பே இல்லைங்கிற சூழல்ல திமுக பக்கம் போறதுதான் சரியான முடிவா இருக்கும்னு சுப்புரத்தினம் தரப்பு உறுதியா நம்புறாங்க. ஏன் திமுக கூட்டணி? சுப்புரத்தினம் சொல்ற காரணங்கள் ரெண்டு. ஒன்று, வெற்றி வாய்ப்பு. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணி பலமா இருக்கு, அங்க போனா வெற்றி நிச்சயம். இரண்டு, மரியாதை. மற்ற இடங்களை விட திமுக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு அவங்க கணக்கு போடுறாங்க. இது ஒருபுறம் இருக்க, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் கைகோர்த்தாங்க. இப்போ இவங்க திமுக பக்கம் போனா தென் மாவட்ட வாக்கு வங்கியில் பெரிய மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகரிச்சிருக்கு. நேற்று வரை ஜெயலலிதாவின் விசுவாசியாகவும் திமுகவின் கடும் விமர்சகராகவும் இருந்த ஓபிஎஸ் தரப்பு இப்போ திமுக கூட்டணிக்கு ஆதரவா பேசுறது தமிழக அரசியல்ல ஒரு you turn என்றே சொல்லலாம். இது ஓபிஎஸ் என் தனிப்பட்ட முடிவா அல்லது தொண்டர்களின் அழுத்தமா? திமுக தலைமை இதற்கு பச்சை கொடி காட்டுமா? இதெல்லாம் போக போகத்தான் தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு சென்றால் அது அவருக்கு பலமா இருக்குமா? உங்க கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற உடனுக்குடன் அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.